மத்தியானம் மூணு மணி ஆனா கூட வெயிலு மாத்திரம் கொஞ்சம் கூட குறையவே இல்ல. கூலரை போட்டுக்கிட்டு தன்னோட ரூமுக்குள்ள இருக்கிற அத்தை சுஷீலா ஜன்னல்ல இருந்து தன்னோட மருமகளை பார்த்தா. மருமக அனுபமா பானிபூரி வண்டிய ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சுஷீலாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இவளுக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் புத்தி வராது. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் மோகன்ராவ் அந்த ரூமுக்குள்ள வந்தான். யாருக்கு புத்தி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? இன்ன யாருக்கு? உங்க மருமகளான அனுபமாவுக்கு. மருமகளுக்கு புத்தி இருக்கிறதுனாலதான் அவ பானிபூரி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு அவளோட புருஷனுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தன்னோட குழந்தைய படிக்க வச்சுக்கிட்டு வீட்டுக்கு உதவியா இருந்து எல்லாமே பாத்துக்கிறா. ஆமா ஆமா, உங்க மருமகளோட பெருமைய நீங்க தான் சொல்லணும். அவ செய்யற நல்ல வேலை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கும் தெரியணும் தானே? உங்களுக்கு தெரியற மாதிரி எனக்கு தெரியல. அப்போ தப்பு யாரு மேல இருக்கு? யாரு செய்யறா? தப்பு உன் மேலதான் இருக்கு. நீ பாக்குற பார்வையில இருக்கு, நீ பேசுற பேச்சில இருக்கு, நீ செய்யற செயல்ல இருக்கு. அப்படி புருஷ மோகன்ராவ் சொல்லும்போது சுஷீலா கொஞ்சம் திமிரா, அவளுக்கு நான் சொன்னா கொஞ்சம் கூட மரியாதையும் இல்ல, என் பேச்சுக்கு அவகிட்ட விலையும் இல்ல. அந்த வார்த்தைய சொல்லாத சுசீலா. மருமக உன்னோட பேச்ச கேட்டு வீட்டு வேலைய செய்யறா, அதே மாதிரி வெளிய வேலையும் செய்யறா. எங்க போறதானாலும் உன்னதான் கேக்குறா, எது வேணுமானாலும் உன்னதான் கேக்குறா. இவ்வளவும் செஞ்சாலும் நீ அவளை தப்பா பேசுறது சரியா சுசீலா? நம்ம வீட்டுக்கு இவ மருமகளா வேண்டான்னு நான் எவ்வளவு சொன்னேன், ஆனா நீங்க என் பேச்ச கேட்டீங்களா? அவதான் வேணும்னு குதிச்சிங்கல்ல, இப்ப பாத்தீங்களா என்ன செய்யறான்னு? அது சரி, நீ இப்ப எதுக்காக அடி வாங்கின குரங்கு மாதிரி இப்படி குதிக்கிற? இந்த வெயில் காலம் போற வரைக்கும் இந்த பானிபூரி வியாபாரத்தை செய்யாத, வீட்லயே இருன்னு நான் சொன்னேன். ஆனா உங்க ஆசை மருமக என் பேச்ச கேட்டாளா? சுஷீலா, அது நம்ம மருமக செய்யற வேலை. அந்த வேலைனாலதான் அவ கொஞ்சம் பணமா சம்பாதிக்கிறா. அதனால நம்ம கூட கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறோம். உனக்கு இந்த கூலர் எங்கிருந்து வந்துச்சு சொல்லு? என் பையன் வாங்கி கொடுத்தான். உன் பையனுக்கு காசு எங்கிருந்து வந்துச்சுன்னு சொல்லு. அவன் வேலைக்கு போறான், அவனுக்கு சம்பளம் கிடைச்சிச்சு. அந்த சம்பளத்தினாலதான் எனக்கு அவன் வாங்கி கொடுத்தான். சரிடி, நீனு மருமகளை திட்டணும்னு முடிவு செஞ்சிட்ட. அதுக்கப்புறம் அவளை திட்டிக்கிட்டு தானே இருப்ப. அவ செய்யற நல்ல காரியம் எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியாது. நான் ஒரு பைத்தியக்காரன், நான் என்ன சொன்னாலும் அதை நீ காது கொடுத்து கேட்க மாட்ட. உனக்கு நம்ம மருமக செய்யற பானிபூரி வியாபாரத்தை பத்தி நான் சொல்லி புரிய வைக்கும்போது விடிஞ்சே போயிடும். அப்படி புருஷனான மோகன் சொன்னா கூட சுஷீலா வீட்டில இருந்து ஒரு கொடைய புடிச்சுக்கிட்டு வெயில்ல தன்னோட மருமக கடைக்கிட்ட வந்தா. என்ன மருமகளே, வெயிலு கொஞ்சம் கூட குறையவே இல்ல, அதுக்குள்ள நீ பானிபூரி வியாபாரம் பண்றேன்னு கிளம்பிட்ட? நம்ம வாழணும் தானே அத்தை இந்த பானிபூரி வியாபாரத்தை செய்யறோம். வெயிலுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருந்தா சரியா வருமா?
இந்த பானிபூரி வண்டிய வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் நீ வியாபாரம் செஞ்சதெல்லாம் போதுமா? இந்த வெயில்ல நீனு பானிபூரி வியாபாரம் செஞ்சு வீட்ல வந்து படுத்துக்கிட்டா? இப்படி அத்தையான சுசீலா பேசிக்கிட்டு இருக்கும்போது மருமக அனுபமா இப்படி சொன்னா. நான் அந்த மாதிரி படுக்க மாட்டேன் அத்தை. அப்படியே நான் வந்து படுத்தாலும் வீட்ல எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டு தான் படுப்பேன். உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டேன். இங்க பாரு மருமகளே, இந்த வெயில் காலத்துல பானிபூரி வியாபாரம் நல்லா நடக்காது. இப்போ எல்லாருமே ஜூஸ் ஐஸ்கிரீம்னு குடிக்கதான் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் இளநிய குடிக்கதான் ஆசைப்படுவாங்க. பானிபூரிய அவ்வளவா யாரும் கூட திங்கிறதுக்கு இஷ்டப்பட மாட்டாங்க. அத்தை, அப்படி நினைச்சுக்கிட்டு நான் வீட்ல இருந்தா வர காசு கூட வராது அத்தை. நான் உனக்கு இப்போ பானிபூரி வியாபாரம் செய்யாதன்னு தான் நம்ம சொல்றேன். ஆனா ஏம்மா நீ என்னோட பேச்ச கேக்குறது இல்ல? அப்படியெல்லாம் இல்ல அத்தை. இப்படி அனுபமா மருமக கிட்ட பேசிட்டு இருக்கும்போது மாமனாரு மோகன் அங்கிக்கு வந்தான். மருமகளே, நீ உங்க அத்தை பேச்ச கேளு. எதுக்கு நீ உங்க அத்தை பேச்ச கேட்காம நடக்கிற? அவளோட பேச்சு நீ காது கொடுத்து கேட்க மாட்டிருக்க. நீங்களும் இப்படி பேசுறீங்க மாமா. பெரியவங்க நீங்க, உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்ல. மருமகளே, எனக்கு எல்லாம் தெரியும். நான் எதுக்கு இப்படி பேசுறேன்னு நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. உன்னோட அத்தை பேச்ச கேட்டு பானிபூரி கடையை மூடிட்டு வீட்டுக்குள்ள வா. இப்படி மாமனாரோட பேச்ச கேட்ட அனுபமா அவரோட வார்த்தையில ஏதோ சொல்ல வராருன்னு அத புரிஞ்சுக்கிட்டு கடைய சாத்திட்டு வீட்டுக்குள்ள வந்து உக்காந்தா. மகளான வள்ளி தூங்குனதுக்கு அப்புறம் புருஷனான சேகர் அனுபமாவை பார்த்து இப்படி கேட்டான். அனுபமா, இன்னைக்கு பானிபூரி வியாபாரத்துக்கு போலியா? இல்லைங்க, அத்தை வேண்டான்னு சொன்னாங்க, அதனால போவாம வீட்லயே இருந்தேன். அதுல வர கொஞ்ச நஞ்சம் பணம் கூட வராம போயிடுமே. என்ன என்ன செய்ய சொல்றீங்கங்க நீங்க? நீங்களாவது உங்க அம்மா கிட்ட பேசுங்கன்னா நீங்களும் பேச மாட்டிருக்கீங்க. எங்க அம்மாவோட வார்த்தைக்கு மறுபேச்சு என்னைக்குமே நான் பேசுனது இல்லைன்னு சும்மா இருக்கிறீங்க. மாமா கிட்ட சொன்னா அவரு கூட வியாபாரம் செய்யாதேன்னு சொல்றாரு. அப்போ நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அப்படி சொல்லி படுத்து தூங்குனாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. சேகர் சம்பளம் வீட்டு செலவுக்கே சரியா போச்சு. சீட்டு கட்ட வேண்டியதா இருந்துச்சு. சுஷிலா கிட்ட காசு இருக்குல்ல. சீட்டுக்கார லக்ஷ்மி வீட்டுக்கே வந்துட்டா. சீட்டு பணத்தை கேட்டா. சுஷிலா அவளுக்கு ஏதோ சொல்லி அனுப்பி வச்சிட்டா. மருமக சொன்ன மாதிரி அவ செஞ்ச வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தா கொஞ்சம் பணம் வந்துகிட்டு இருக்கும். இந்த மாசத்தோட சீட்டு பணம் கொடுக்கணும், அடுத்த மாச சீட்டு பணம் கூட கொடுக்கணும். ஐயோ, காசு ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. இப்போ மருமக கிட்ட போய் பேசுறத விட்டா வேற வழியே இல்ல.
அப்படின்னு சொல்லி சமையல் அறைக்குள்ள வந்து பார்த்தா. அங்க மருமக இருக்கல. வெளியே இருப்பான்னு போய் பார்த்தா. அங்க அனுபமா செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு தனக்குள்ள தானே இப்படி யோசிச்சா. மாமனாரு சொன்ன மாதிரியே ஆயிருச்சு. சீட்டு பணம் லக்ஷ்மி காசை வந்து கேட்டுட்டு போயிருக்கா. இவரோட சம்பள காசு வீட்டு செலவுக்கே சரியா போச்சு. சரி, அத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னு பாக்கலாம். அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அத்தை சுஷீலா அங்க வந்தா. சுஷீலா, நான் செஞ்ச தப்பு எனக்கு புரிஞ்சிச்சிமா. உன்னோட பானிபூரி கடைய மூடி என் தலைக்கு நானே மண்ணு வாரி போட்டுக்கிட்டேன். இன்னையிலிருந்து நீ பானிபூரி வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கோ. இல்ல அத்தை, நீங்க சொன்ன விஷயத்த நான் யோசிச்சு பார்த்தேன். இது வெயில் காலம் இல்ல, நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் சில்லுன்னு இருக்கிறது தான் சாப்பிடுவாங்க. அதனால பானிபூரி வியாபாரம் நடக்காது. அப்படி சொல்லாதம்மா. இந்த கடைய மூடி நான் செய்யக்கூடாத தப்ப செஞ்சிட்டேன். நான் செஞ்ச தப்ப யோசிச்சு என்னால இருக்க முடியல. என்ன ஆனாலும் சரி, நீ பானிபூரி வியாபாரத்தை செஞ்சே ஆகணும். என்னோட பேச்ச கேளு. அத்தை, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்க. நீ என்ன சொன்னாலும் நான் அதை கேட்க மாட்டேமா. அப்படி சொல்லி சுஷீலா அங்கிருந்து கிளம்பி உள்ள போயிட்டா. மருமக அனுபமா கொஞ்ச நேரம் யோசிச்சு தனக்குள்ள தானே, இப்போ அதே பானிபூரி வியாபாரத்தை செய்யாம கொஞ்சம் டேஸ்டா வேற மாதிரி பானிபூரிய செய்யணும். அப்படி அதிகமா டேஸ்ட் வர என்ன செய்யறது? இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அன்னைக்கு நைட் தன்னோட புருஷனான சேகர் மாங்காய் பழத்தை கொண்டு வந்தான். அம்மா வள்ளி, என்னோட மகளே வள்ளி, அப்படி பாசமா கூப்பிட்ட உடனே தன்னோட மகளான வள்ளி ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்தா. சேகர் மாங்காய் பழத்தை காட்டின உடனே வள்ளி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அனுபமா கூட அதே நேரம் அங்க வந்தா. அம்மா, நீங்க போய் இந்த மாங்காய் பழ ரசத்தை கொண்டு வரீங்களா? மாங்காய் பழ ரசத்தை குடிக்கிறியா வள்ளி? ஆமா மம்மி. அப்படி சொன்ன உடனே அனுபமா மாங்காய் ரசத்தை எடுக்கிறதுக்காக கிச்சனுக்கு போனா. சேகர் கூட ஃப்ரெஷ் அப் ஆகுறதுக்காக வீட்டுக்குள்ள போனா. அனுபமா மாங்காய் ரசத்தை கொண்டு வந்து டேபிள் மேல வச்சா. அப்ப வள்ளி பானிபூரி கூட மாங்காய் ரசத்தையும் வச்சுக்கிட்டா. இப்போ பானிபூரி எதுக்குமா? அம்மா, நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன் பாருங்க. அப்படி சொல்லி வள்ளி பானிபூரிக்கு மாங்காய் ரசத்தை ஊத்தி சாப்பிட்டா. அனுபமா அவளை அதிசயமா பார்த்து, என்னம்மா நீ அப்படி சாப்பிடுற? அம்மா, பானிபூரியில மாங்காய் ரசத்தை ஊத்தி சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வேணா நீங்க கூட சாப்பிட்டு பாருங்க. அப்படி வள்ளி சொன்ன உடனே அனுபமா மேங்கோ பானிபூரிய தின்னா. அது ரொம்ப ருசியா அருமையா இருந்துச்சு. அப்போ அனுபமாவுக்கு மேங்கோ பானிபூரி செய்யலான்னு யோசனை வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. என்னோட தங்க குட்டி, உங்களோட ஐடியா ரொம்ப சூப்பர். அப்படி சொல்லி அனுபமா அடுத்த நாளே மார்க்கெட்டுக்கு போய் மாங்காய் பழத்தை வாங்கிட்டு வந்து வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சா. அத கவனிச்ச சுஷீலா, என்ன இவ இவ்ளோ மாங்காய் பழத்தை எடுத்துட்டு வந்திருக்கா, மாங்காய் பழம் வியாபாரம் செய்யறாளா? அப்படி மனசுக்குள்ள யோசிச்சு மருமக செய்யறத கவனமா பார்த்தா. அன்னைக்கு சாயங்காலம் அனுபமா மேங்கோ பானிபூரின்னு போர்டு போட்டுக்கிட்டு பானிபூரி வியாபாரம் செய்யறதுக்கு கிளம்பி போனா. ஒரு மரத்துக்கு கீழே வண்டி நிறுத்திக்கிட்டு, மேங்கோ பானிபூரி, எல்லாரும் விருப்பப்பட்டு சாப்பிடுற மேங்கோ பானிபூரி, இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும், வாங்க அம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. அனுபமா சத்தத்தை கேட்டு கொஞ்ச ஜனங்க, அதே மாதிரி போர்டை பார்த்து கொஞ்ச ஜனங்க மேங்கோ பானிபூரி சாப்பிடுறதுக்கு வந்தாங்க. காசு கொடுத்து மேங்கோ பானிபூரிய சாப்பிட்டாங்க. இப்படி அன்னையிலிருந்து மருமகளோட பானிபூரி வியாபாரம் நல்லா நடக்கிறத பார்த்த அத்தை ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அதே மாதிரி அவ கை நிறைய காசு கூட வந்துச்சு.
நீளமான கூந்தல் இருக்கிற ஹாசினி கையில தேங்காய் எண்ணெய பிடிச்சுக்கிட்டு காய் வெட்டிக்கிட்டு இருந்த அவங்க அம்மா பக்கத்துல வந்தா. கொஞ்சம் பயந்துகிட்டே அம்மா அப்படின்னு கூப்பிட்டா. அப்போ சுஜாதா ஹாசினிய பார்த்தாங்க. அப்போ ஹாசினியோட கையில இருந்த அந்த எண்ணெய் பாட்டில பார்த்தாங்க. அப்புறம் என்ன, சுஜாதாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்னடி மறுபடியும் எண்ணெய் பாட்டில் எடுத்துட்டு வந்திருக்க? அம்மா, தலைக்கு எண்ணெய் தேய்ச்சு நாலு நாள் ஆயிடுச்சுமா, தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விடுமா அப்படின்னு ஹாசினி சொன்னதும் சுஜாதா ரொம்ப கிண்டலா, அதுக்கு இந்த ஒரு டப்பா எண்ணெய் பத்தாதே, கடையில இருக்கிற எல்லா டப்பா எண்ணெயையும் போய் வாங்கிட்டு வரியா? உங்க அப்பா நீ தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்க்காகவே பாவம் நிறைய நிறைய பணத்தை சம்பாதிச்சு கொண்டு வந்து கொட்டுறாருல்ல. அப்படி அம்மா சுஜாதா சொன்னதை புரிஞ்சுக்கிட்ட ஹாசினி அவங்க அம்மா கிட்ட இப்படி சொன்னா. என்னம்மா இப்படி சொல்ற? என் வயசு பசங்க எல்லாம் வெளியில சுத்திட்டு வரோம், படம் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு இத்தனை பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அப்படி ஏதாவது செலவு வைக்கிறேன்னா தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது கூட தப்பா? அவங்க என்னைக்காவது ஒரு நாள் போவாங்க, அது ஒண்ணும் பெரிய செலவில்ல. ஆனா உன் தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்க்கும் ஷாம்புக்கும் தினமும் இல்ல செலவாகுது. இந்த நீளமான முடிய முதல்ல கட் பண்ணு. நானும் உனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கறேன், நீயும் சந்தோஷமா வெளியில போயிட்டு வா. நான் ஒன்னும் போவேணான்னு சொல்லலையே. அப்படி அம்மா சொன்னதை கேட்டு ஹாசினி ரொம்பவே கவலையா, நீ உண்மையிலேயே ரொம்ப கிரேட் அம்மாதாம்மா. உன்ன மாதிரி அம்மா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுமான்னு சொன்னா எண்ணெய் தேய்ச்சி விடுறதெல்லாம் வேணாம், பணம் தர சினிமாக்கு போயிட்டு வான்னு சொல்ற. எப்பவுமே நீ இப்படிதாம்மா. எல்லாருடைய அம்மாங்க ஒரு மாதிரி இருந்தா நீ வேற மாதிரி இருக்க. எல்லாம் என் தலை எழுத்துமா அப்படின்னு சொல்லி கோவமா அங்கிருந்து போயிட்டா. பொண்ணு கோவமா திட்டிட்டு போனாலும் சுஜாதா அதை பத்தி எல்லாம் யோசிக்காம சமையல் அறையில போய் வேலை பார்த்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஆபீஸ்ல இருந்து கோபால் வீட்டுக்கு வந்தாரு. புருஷன் வந்ததை முதல்லயே பார்த்துட்ட சுஜாதா உடனே ஒரு பக்கத்துல வந்து, குடிக்க தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். என் செல்ல பொண்ணு எங்க இருக்கா? எங்கேயுமே காணுமே. தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்க்கு நிறைய பணம் செலவாகுதுன்னு சொன்னதுக்கு உங்க செல்ல பொண்ணு கோச்சுக்கிட்டு ரூமுக்குள்ள போய் உக்காந்துருக்கா. ரூமுக்குள்ள பெட்டுல உக்காந்துருக்காளோ இல்ல பரணையில உக்காந்துட்டு இருக்காளோ இல்ல பீரோக்குள்ள உக்காந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காளோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் சம்பாதிக்கிறது எல்லாமே என் பொண்ணுக்காக தானே சுஜாதா. ஆனா நீ எப்ப பார்த்தாலும் என் பொண்ணை எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்துறேன்னு தான் எனக்கு புரியல. ஏங்க அவள நீளமான முடி இப்போ தேவையா சொல்லுங்க? சமையலுக்கு பயன்படுறதை விட அவ தலைக்கு பயன்படுற எண்ணெய் அதிகமா இருக்கு. என்ன சுஜாதா நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? பொம்பளை பொண்ணுங்களுக்கு முடி நீளமா இருந்தா தானே அழகு. நிறைய பேரு அவங்க பெத்த குழந்தைங்களுக்கு முடி வளரணும் அப்படின்னு ஏதேதோ வாங்கி பூசுறாங்க. ஆனா என் பொண்ணுக்கு தானாவே இந்த அளவுக்கு முடி வளர்ந்துருக்கு. நாம சந்தோஷம் தானே படணும். சரியா போச்சு. அப்பாவும் பொண்ணும் ஒரே ஆளுங்க தானே. உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படியே செய்யுங்க. நான் மட்டும் எப்பவும் இப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சுஜாதா சொன்னதுக்கு கோபால் எந்த பதிலும் பேசாம பொண்ணு தேடிக்கிட்டு உள்ள போனாரு. அம்மாடி ஹாசினி, சாப்பிடலாம் வாமா. எனக்கு வேணாப்பா, எனக்கு ஒன்னும் பசிக்கல. உங்க அம்மா பேசினதை பத்தியெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காதம்மா. அவ அவள ஒரு மாடர்ன் மம்மி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா அவ ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி இருக்கிறவ. அதனாலதான் பண செலவை குறைக்க பாக்குறா அப்படின்னு ஏதேதோ சொல்லி பொண்ணை சமாதானப்படுத்தி சாப்பிட கூட்டிட்டு வந்தாரு அப்பா கோபால். மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சாங்க. சுஜாதாவும் ஹாசினியும் ஒரு கட்டில்ல படுத்துக்கிட்டு இருந்தாங்க. கோபால் சோஃபால படுத்து தூங்குனாரு. சரியா நடுராத்திரியில தூக்கத்துல இருந்து எழுந்திருச்ச சுஜாதா தான் பொண்ணு ஹாசினி தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து கத்திரிக்கோல் எடுத்து அவ முடிய வெட்டிட்டாங்க. அப்படி வெட்டுன அந்த முடிய பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு, அப்பாடா, இன்னையில இருந்து shampoo bill, hair oil bill எல்லாமே குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் அவளுடைய முடிய அம்மா கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு ஹாசினி அழவே ஆரம்பிச்சிட்டா. அதுக்குள்ள கோபால் அங்க வந்தாரு. அப்பாவை பார்த்ததும் இன்னும் அதிகமா அழ ஆரம்பிச்சா. அப்போ கோபால் சமாதானப்படுத்தி, அம்மாடி ஹாசினி, எதுக்காகம்மா இப்படி அழுவுற? உன் முடி எங்கேயும் போகலம்மா, அது மறுபடியும் வளரும். வளருதுக்கு நான் என்னெல்லாம் வாங்கணுமோ அத்தனையும் வாங்கி கொடுக்கறமா அப்படின்னு சொன்னதுமே ஹாசினி அவ கண்ணீரை தொடச்சுக்கிட்டா. இப்போ உன்கிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லவா? இவ்வளவு நீளமான முடி போனதுக்கு அப்புறமா எனக்கு எதுவுமே குட் நியூஸா இருக்காதுப்பா. அப்படிலாம் இல்லம்மா, உன்னை பார்க்க பையன் வீட்ல இருந்து வராங்க. என்னப்பா சொல்றீங்க நீங்க? இந்த முடிய வச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி நான் எப்படி வருது? நான் இப்பவே ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் சொல்லிடுறேன், நீ ஒன்னும் கவலைப்படாத. சரிப்பா. அப்படியே ஹாசினி சொன்னதுனால சுஜாதா கிட்ட சொல்லி எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வச்சாரு. ஹாசினிய பாக்குறதுக்காக பையன் வீட்டுல இருந்து அம்மா ஜானகியும் புள்ள விஷாலும் வந்து உக்காந்துருந்தாங்க. வெட்டின முடியோடவே ஹாசினி வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் டீ கொடுத்தா. அப்போ விஷால் ஜானகி ரெண்டு பேரும் ஹாசினிய பார்த்தாங்க.
ஆனா பொண்ணு பாக்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கா. ஆனா முடி என்ன இவ்ளோ ஷார்ட்டா கட் பண்ணி வச்சிருக்கா? ஏன் பொண்ணுக்கு நீளமான முடினா பிடிக்காதா? அப்படிலாம் இல்லைங்க. நேத்து வரைக்கும் என் பொண்ணோட முடி நீளமா தான் இருந்துச்சு. ஆனா பொண்ணு பார்க்க மாடர்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி தான் முடிய கட் பண்ணிட்டா. இல்லையா மஹாசினி? ஆமாப்பா. அப்படியா? எனக்கு நீளமான முடி இருக்கிற பொண்ணுங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சரிம்மா, இன்னைக்குல இருந்து நீ என்ன அத்தைன்னு கூப்பிடலாம். எனக்கு இந்த சம்பந்தம் பிடிச்சிருக்கு. ஒரு நல்ல முகூர்த்த நாளை பார்த்து கல்யாணத்தை முடிச்சிடலாம். அப்படி சொல்லி ஜானகியும் விஷாலும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல முகூர்த்த நாளை பார்த்து ஹாசினிக்கும் விஷாலுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஹாசினி அவளுடைய மாமியார் வீட்டுக்கு போனா. மாமியார் ஹாசினிய சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. தலைக்கு எண்ணெயெல்லாம் தேய்ச்சி விட்டாங்க. தலையில பேன் ஈர் வராத மாதிரி பாத்துக்கிட்டாங்க. விலை அதிகமான ஷாம்பை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஹாசினி அவளுடைய மாமியார் காட்டுற பாசத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. அவளுடைய அம்மா கிட்ட அவளுக்கு கிடைக்காத பாசம் அவளுடைய மாமியார் கிட்ட கிடைக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் நியூஸ் பேப்பரை புடிச்சுக்கிட்டு மருமக கிட்ட வந்த மாமியார், ஹாசினி இந்த நியூஸ் பேப்பரை பாருமா, இதுல என்ன இருக்கு அத்த? முடி சீக்கிரமா வளர்றதுக்கு இதுல டிப்ஸ் இருக்குமா, இத படி, அதை நம்ம செஞ்சு பார்க்கலாம். அப்பதான் உன்னுடைய ஷார்ட் ஹேர் லாங் ஹேரா மாறும். சரிங்க அத்தை. அப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து ஹேர் ஆயில் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவ தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா சுஜாதா வந்தா. என்னங்க மருமகளோட ஷார்ட் ஹேரை லாங் ஹேரா ஆக்குறதுக்கு ஏதேதோ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க போல. அப்போ ஜானகி சிரிச்சுக்கிட்டே, பொண்ண பாக்கலான்னு வந்து பொண்ணை பார்த்து பேசாம அவ முடிய பார்த்து கிண்டல் அடிக்கிறீங்களே, இது எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க. நீங்க என் மருமகளுக்கு அம்மாவா வாங்க, அப்புறம் போங்க. ஆனா என் மருமகளோட முடிய பத்தி எதுக்கு கிண்டல் பண்றீங்க? அப்புறம் நான் இது எதையுமே கஷ்டப்பட்டு செய்யல. என் மருமகளுக்கு முடி நீளமா வரணும் அப்படின்னு ரொம்ப இஷ்டப்பட்டு தான் செய்யறேன் அப்படின்னு சொன்னதுனால அங்க வந்த சுஜாதா எதுவும் பேசாம வந்த வழியிலேயே திரும்ப போயிட்டா. ஒரு நாள் ஜானகி டிவி பாத்துக்கிட்டு இருக்கும்போது அதுல லாங்கா ஹேர் வளர்றதுக்கு யூஸ் பண்ண வேண்டிய ஷாம்போட ஆட் வந்துச்சு. அதை பார்த்து ஜானகி உடனே அதை ஆர்டர் பண்ணாங்க. சாயந்தரம் நேரமும் ஆச்சு. வீட்டுல காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. மேடம், உங்க பார்சல். நான் எதுவும் புக் பண்ணலையே, நீங்க ராங் அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க போல அப்படின்னு சொல்லும்போது அவளுடைய அத்தை அங்க வந்தாங்க. ஹாசினி, அதை புக் பண்ணது நான் தாம்மா, பணம் கூட பே பண்ணிட்டேன், அதை வாங்கிக்கோ அப்படி சொல்லி ஹாசினி அந்த ஆர்டரை வாங்கிக்கிட்டா. ஏன் அத்தை, என்ன இது?
ஹாசினி, உன் லாங் ஹேருக்காக ஷாம்புமா. ரொம்ப thanks அத்தை, எனக்கு பிடிச்ச என்னுடைய முடிக்காக நீங்க நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனசு. எனக்கு போய் ஏமா thanks சொல்ற? அப்படி மாமியார் மருமக ரெண்டு பேருமே பேசிக்கிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே ஹாசினிக்கு முடி ரொம்ப அழகாவும் ரொம்ப நீளமாவும் வந்துச்சு. அவளுடைய நீளமான ஜடைய பார்த்து ஊஜனங்க எல்லாரும் ஆசைப்படுவாங்க. ஒரு நாள் தெருவுல ஹாசினியும் அவங்க மாமியாரும் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் ஷூட்டிங் எடுக்கிற சேகர் அப்படிங்கிற ஒருத்தன் ஹாசினியோட நீளமான ஜடைய பார்த்து ஆச்சரியப்பட்டான். உடனே அவங்க கிட்ட ஓடி வந்தான். ரெண்டு பேரையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, அம்மா வணக்கங்க, என் பேரு சேகர், நான் ஒரு ஆட் பிலிம் டிரெக்டர்மா. அப்படியா, ரொம்ப சந்தோஷப்பா. இவங்களுக்கு முடி நீளமா இருக்கிறதுனால இவங்கள வச்சு ஒரு ஆட் எடுக்கிறோமா, அவங்க டிவில நியூஸ் பேப்பர்ல வருவாங்க, நல்ல பேரும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு ஜானகியும் சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஹாசினியை வச்சு ஒரு ஆட் ஷூட் பண்ணாங்க. அப்படி நாட்கள் போய்கிட்டு இருக்கும்போது அந்த நீளமான ஜடையாலே ஹாசினி ரொம்ப ஃபேமஸ் ஆனா. அவளுக்கு அவார்ட் கூட கொடுத்தாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல ஹாசினி இப்படி பேசினா, வந்திருக்கிற எல்லாருக்குமே வணக்கம். முதல்ல நான் நன்றி தெரிவிக்க வேண்டியது என் மாமியாருக்கு. அவங்க என்ன மருமகளா பாத்துக்கிட்டதே இல்ல, என்ன பொண்ணாதான் பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே கை தட்டினாங்க. ஜானகியுடைய கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. ஒரு அம்மாவா செஞ்ச தப்ப புரிஞ்சுக்கிட்டு சுஜாதா கவலைப்பட்டாங்க. அப்படி அன்னையிலிருந்து நீளமான முடி இருக்கிற ஹாசினி ஆட் ஷூட் பண்ணி நிறைய பணத்தையும் சம்பாதிச்சா.